விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேட்கலாம். முதல்ல நம்ம திரு பீமராஜா ஐயரோடதே தொடங்கலாம். நீங்க சொல்லுங்க ஐயா, விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
விருச்சகத்துக்கு ராகு நான்காம் இடத்திற்கும் கேது பத்தாம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டும் ரெண்டு கிரகங்களும் வந்து ஒரே சமயத்தில் ஒன்றாகத்தான் அந்த பயிற்சிகளை பண்ணிகிட்ருக்கோம். அந்த ரெண்டு கிரகம் இருக்கக்கூடிய ராசியை பார்க்கும்போது சரம், ஸ்திரம், உபயம்னு சொல்லக்கூடிய மூன்று பிரிவுகள் இருக்குது ராசியில். அதில் ஸ்த அந்த ஸ்திர ராசியில் இப்போ இருக்கிறாங்க. அப்புறம் மாறும்போது அடுத்து ரெண்டு பேரும் ஒரே சரம்னா சரம், ஸ்திரம்னா ஸ்திரம், உபயம்னா உபயம் இருப்பாங்க. அப்படி ஸ்திர ராசியில் இருப்பாங்க. அப்போ ஸ்திர புத்தியோடு நீங்கள் இருந்தால் போதுமானது. இந்த ராகுகேது பயிற்சியில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஏன்னா பத்தாம் இடத்துல கேது இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உங்களுடைய உத்தியோக ரீதியான நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அம்சம். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த இடத்துல வேலைக்கு போகலாம், அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, இதை பேப்பர் போட்டுடலாம், அங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ நீங்கள் வந்து மனசை வந்து அலைப்பாய விடக்கூடாது. இப்போது இம்மீடியட்டாக கிடைக்கக்கூடிய பலன் என்ன, நம்முடைய ஃபியூச்சர் வந்து எப்படி செட்டில் ஆகும், எதிர்காலம் எப்படி இருக்கும், எதில் இருந்தால் ரொம்ப காலம் வந்து நம்ம வந்து நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சிந்திக்கணும். நான்காம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு வண்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும், வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுடைய பட்ஜெட் அப்படியே டபுள் டைம் ஆக்கக்கூடிய அளவிற்கு வந்து ஆசைகள், எண்ணங்கள் ஏற்படும். அப்படி வாங்கிட்டு அப்புறம் வாழ்க்கை முழுக்க நீங்கள் வந்து கடனாலே இருக்கக்கூடியதை விட தேவையான அளவுக்கு வாங்கிக்கலாம். அப்படியாக ஸ்திர புத்தியோடு இருந்தால் போதுமானது. இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய இந்த பயிற்சி காலம் உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். சனி பகவான் ஐந்தில் இருக்காரு, குரு வந்து அஷ்டமத்தில் இருக்கார். அதனால அந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சனி சனி இருக்கக்கூடிய வந்து குருவுடைய வீடாக இருக்கிறது. எந்த ஒரு இடத்துலையும் நீங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உங்களுக்கு குருவுடைய அருள் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில பிரச்சனை ஏற்படாம நல்ல பலனாக அனைத்தும் கிடைக்கும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க விருச்சக ராசி நேயர்களுக்கு. தொடர்ந்து ராமலிங்கம் ஐயா நீங்க சொல்லுங்க, விருச்சக ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கட்டாயமாக கஷ்டப்பட்டாவது வீடு வாங்க போகிறாங்க. அதாவது லோன் போட்டோ அல்லது கட்டுறமோ நிலம் வாங்குறோமோ கடன் பட்டாவது உங்களுடைய முயற்சியை கைவிட்டுடாமல் ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஏன்னா இதை நீங்கள் பண்ணாட்டா கூட உங்களுக்கு வெட்டி செலவு வீண் செலவு வரத்தான் செய்யும். அதை ஒரு சுப செய்திகளாக மாற்றிக்கொள்றதுக்கு முயற்சி எடுப்பது என்பது ஒரு தனிப்பட்ட சிறப்பு. இதில் நான்காம் இடத்துல ராகு சம்பந்தப்பட்டதுனால ஐயா சொன்ன மாதிரி நிறைய இந்த வாகனங்களை வைத்தே தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் விருத்திகரமாக இருக்கும். ஒரு வண்டி இருந்தால் போதும்னு இன்னொரு வண்டி வாங்கி வச்சிருந்தால் கடனாகி போகும். இப்படிப்பட்ட நிலைகளில் அந்த வாகனத்தின் மூலமாக அதில் ஏற்படுகின்ற ஆசைகளின் மூலமாக ஒரு விதமான சிக்கல்களுக்கு போகிற வாய்ப்புகள் இருக்குது. அதை மன அடக்கத்தோடு நீங்கள் பார்த்துக்கணும். இதில் பத்தாம் இடத்துல போய் கேது அமர்ந்ததுனால மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், சட்ட சம்பந்தப்பட்ட நிபுணர்களாக இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்க, ஊரை விட்டு போன இடத்துல போய் வா வீடு வாங்கி செட்டில் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க, இப்படிப்பட்ட எல்லோருக்குமே மிக அற்புதமான ஒரு உதவிகளும் நன்மைகளும் அந்த இறைவன் அனுகூலத்தால் இவர்களுக்கு கனகச்சிதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் இருந்த கெட்ட பேர்கள் கூட உங்களுக்கு விலகி போயிடும். இவராக பண்ண போறாரு, இவரை பற்றி எனக்கு தெரியாதா, இப்படியெல்லாம் உங்களை அவமானப்படுத்திய மக்களுக்கு மத்தியில் கூட நீங்கள் தலை நிமிர்ந்து வாழுகின்ற ஒரு போக்கு சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு இதில் வர ஆரம்பிக்கும். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தளவு விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு யார் என்ன சொல்கிறாங்க என்ன பார்க்குறாங்கிறதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை, விடாமுயற்சி, அதிக உழைப்பு, நியாய தர்மத்தோடு கூடிய வரவு செலவுகள், இதை வச்சுக்கிட்டு போனீங்கன்னா இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரம். உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக நிறைவேறும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து திரு ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள், நீங்க சொல்லுங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கிறது?
இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது ராகு கேது பெயர்ச்சி நான்காம் இடத்துல ராகு பகவான் வர்றார், அப்புறம் பத்தாம் இடத்துல கேதுவோட சஞ்சாரம். அந்த அளவுக்கு சாதகம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சனி பகவான் அதான் அர்த்தாஷ்டம சனி விலகி ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது ஒரு வகையில் அவங்களுக்கு தடைகளை பிரச்சனை கொடுத்தாலும் குறைச்சாலும், நான்காம் இடத்துல வர்ற ராகுனால தாய் உடல்நிலை பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடு, அப்புறம் உறவுகளால் மனக்கசப்புகள், மாணவர்கள் வந்து படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை வர்றது, அதே நேரத்தில் வீடு வாகனம் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள். பத்தாம் இடத்துல கேது தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காது. தொழிலில் வந்து ஒரு குழப்ப நிலையில் இந்த தொழில் நிலைக்குமா நிலைக்காதா அப்படின்ற எண்ணம், அதில் ஒரு திருப்தியற்ற சூழல், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற கேது ஏற்படுத்தும். பட் ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள், அதுக்கும் சில பலன்கள் இருக்குது. எட்டாம் இடத்துல இருக்கிற குருவும் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதுதான். சரி, இப்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவர்றதுக்கு அவங்க எந்த விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நான் சொன்ன விஷயங்களில் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவு பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. சரி, இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் போயிட்டு டீயும் உளுந்து வடையும் சாப்பிட்டுட்டு வரணும். அது ச அதை வந்து செவ்வாய்க்கிழமையில செய்யணும், ராகு காலத்தில் செய்யணும். இது செய்யும் பொழுது அவங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வரும்.
ஐயா அவர்களை தொடர்ந்து திருமதி பாரதி ஸ்ரீதரம்மா, நீங்க சொல்லுங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
நாலில் ராகு, பத்தில் கேது. ஸோ நண்பர்கள் யார், அந்த நியூ அக்வைண்டன்சஸ்னு சொல்லுவோம். ஸோ குறிப்பாக இளைஞர்கள் கவனமாக இருக்கணும். ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு, இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு, இதெல்லாம் புதுசாக ஃப்ரெண்டு பிடிச்சி பிரச்சனையில் போய் மாட்டாமல் இருக்கணும். ஏன்னா இவாளுக்கு வரக்கூடிய குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் மற்றபடி எந்த விதமான வம்பு வழக்கெல்லாம் மாட்டிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அடலசன்ட் ஏஜ், பருவ வயதில் இருக்கிறவங்க புதுசாக வண்டி வாங்கணுன்னுவாங்க, நான் எனக்கு பைக் வாங்கியே கொடுன்னுவாங்க. உங்களுடைய தசா காலங்களை பார்த்து அந்த மாதிரியான விஷயங்களில் முடிவெடுக்கலாம். புதுசாக தொழில் தொடங்குகிறோம், இல்லை கூட்டு தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கும்பொழுது கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள் ஜாதகத்தையும் பார்த்து அவங்க நமக்கு செட் ஆவாங்களா, அந்த தொழில் செய்யறதுக்கு அவங்க நமக்கு நீடித்த காலம் இருப்பாங்களாங்கிறதையும் பார்த்து கொள்ளலாம்.
திருமண யோகங்கள் அப்படிங்கும்போதும் கொஞ்சம் நிதானித்து பண்ணுறது நல்லது. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாலில் ராகு, பத்தில் கேது, எட்டில் குரு இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் எதையும் நிதானித்து போகிறது நல்லது. ஸோ நம்ம வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி வச்சுக்கணும். அந்த வேக தடை அப்படிங்கிறது நமக்கு இந்த ராகுவும் கேதுவும் தான். ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, இவங்கள நம்பலாம் அப்படின்ட்டுன்னு ஃப்ரெண்ட்ஷிப் எடுத்துக்கிறதோ, இல்லை திருமண விஷயத்தில் பரவாயில்ல குரு எட்டில் இருந்தாலும் பரவாயில்ல நம்ம கல்யாணம் பண்ணிடலாம் அப்படிங்கிறதோ, எதுவாக இருந்தாலும் விசாரிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சந்திரன் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும். டக்குன்னு நம்புறது, இமோஷ்னலாக போய் அவங்கள ஒட்டிக்கிறது, அப்புறமா வேண்டான்னு சொல்லி அவங்கள்ட்டருந்து சண்டை பிடிச்சிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அனுஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அந்த வேகம் அதிகம் இருக்கும். விசாகம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் எதுவுமே நிதானமாக யோசித்து செயல்படுவது நல்லது. கண்டிப்பாக முருகப்பெருமானினுடைய வழிபாடு தேவை. நீங்கள் வந்து ஒரு சின்ன வேல் வாங்கி வச்சு வீட்டில் வேல்மாறல் படிங்க, சுப்பிரமணிய புஜங்கம் படிங்க, எங்கெங்கே முருகன் கோவில் இருக்கோ போங்க. குன்றில் இருக்கும் இடங்கத்தில் முருகனை சென்று வழிபாடு செய்கிறது இன்னும் நல்லது. அவசியம் இந்த டைமில் வந்து நீங்கள் குன்றக்குடி போய் அந்த முருகனை வந்து தரிசனம் செய்து விட்டு வாங்க. ரொம்ப அழகான ஒரு கோவில். எப்படி வந்து பழனியில் முருகப்பெருமான், நம்ம குன்றில் இருக்கக்கூடிய முருகன்னா பழனியை தான் சொல்லுவோம். நீங்கள் குன்றக்குடியும் சென்று அங்கே ஒரு சின்ன படியேறி போகிற அளவுக்கு தான் இருக்கும். சுவாமி மலையும் கண்டிப்பாக போகலாம்.
நன்றிங்கம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. விருச்சக ராசிக்காரர்கள் நிச்சயமா கொஞ்சம் கவனமா கவனித்து நியா நிதானித்து செயல்பட்டால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நிச்சயமா பின்பற்றுங்க.